வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் நாளைக்கு ஜூன் இருபத்தி ஒன்று உலக யோகா தினம் மிக சிறப்பாக உலகமெங்கும் கொண்டாடப்பட இருக்கிறது. குறிப்பாக இது பத்தாவது உலக யோகா தினம். இப்போதான் தொடங்கின மாதிரி இருக்கு. பத்தாண்டுகள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த தினத்தினுடைய நோக்கம், அதை நம்ம எப்படி சரியா பயன்படுத்தி கொள்ளணும், எப்படி இருந்தால் அதனுடைய பலனை முழுமையாக பெற முடியும், ஆஹ் கூடவே நம்ம இறை சாதனை மார்க்கத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் பண்றோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு சிறு விளக்கமாக ஒரு சிறு வீடியோ கொடுக்குறோம். முதல்ல எல்லாருக்கும் உலக யோகா தின வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நமது சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லோரும் இணைந்து கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள். அப்ப இந்த யோகா தியானம் என்பது குறிப்பாக உடல் நலத்தையும் மன ஆரோக்கியத்தையும் உயர்த்தக்கூடிய ஒன்று. ஏன்னா உடலும் மனமும் சரியாயிருச்சுன்னா மனித வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களையும் நம்மால போக்கிக் கொள்ள முடியும். சரி, அந்த விதத்துல ஆஹ் நாம் இந்த உலக யோகா தினத்தை கொண்டாடுறோம். நிச்சயமா யோகா பயிற்சி செய்யாதவங்களும் நாளைக்கு செய்யறதுக்கு ஆரம்பிப்போம் இல்லையா? ஒரு புத்தாண்டுல ஒரு புதிய சங்கல்பம் எடுக்கிற மாதிரி உலக யோகா தினத்துல நம்ம ஒரு புதிய சங்கல்பம் எடுக்கணும். அதாவது யோக பயிற்சிகளை தொடர்ந்து செய்பவர்கள் இன்னும் ஆழமாக செய்வதற்கும், செய்யாமல் இருப்பவர்கள் புதிதாக செய்ய தொடங்குவதற்குமான ஒரு நாளாக நாம ஜூன் இருபத்தி ஒன்றை வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அந்த யோக பயிற்சியில நம்ம ஆழமாக எந்த அளவுக்கு பயணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், உறவுகளிலே ஒரு இணக்கம் கிடைக்கும், நல்ல குணங்களை, நல்ல என்ன சொல்றது, நல்ல கேரக்டர் நமக்கு அமையும், பொருளாதாரத்துல நம்ம உயர முடியும், சமுதாயம் நல்லா இருக்கும், உலகம் அமைதியா இருக்கும். சரிங்களா? இப்படி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இன்னும் குறிப்பாக மனித வாழ்க்கையுடைய நோக்கமாகிய இறை உணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த ஞானத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த யோக பயிற்சிக்கு இருக்கு. அப்ப இந்த யோக பயிற்சி ஒன்றை நம்ம சரியாக முறையாக செய்தாலே நம்ம வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற முடியும். குறிப்பாக அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. யோகத்தினுடைய தந்தை பதஞ்சலி அவர்கள் உருவாக்கிய அஷ்டாங்க யோக முறை இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி என்று எட்டு அங்கங்களை கொண்டது.
இப்ப நம்ம அதுல ஆசனம் மட்டும்தான் யோகா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பொதுவா உலகம் முழுக்க இருக்கிற பொதுவான பரவலான கருத்து, அந்த உடலை வளைத்து செய்யக்கூடிய ஆசனங்கள் மட்டும்தான் யோகா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது எட்டு அங்கங்களுடைய ஒரு அங்கம் மட்டும்தான். அப்ப இயம நியமங்கள் என்பது நாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய நல்லவை, நம்ம வாழ்க்கையில தவிர்க்க வேண்டிய தீயவை, அதை தான் இயம நியமங்கள்ல கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஆசனங்கள் என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி முறைகள், அதற்கப்புறம் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி முறைகள், இந்த நாளும் உடல் சார்ந்தது. அதற்கு அடுத்தது நான்கும் மனம் சார்ந்தது. அதுல பிரத்யாகார என்ற ஐந்தாவது நிலை என்பது மனம் எப்பொழுதும் வெளியே அலைந்து கொண்டே இருக்கும். அப்ப வெளியே அலைந்து கொண்டிருக்கிற மனதை உட்புறமாக திருப்புவது பிரத்யாகாரா. தாரணா என்ற நிலை மனதை ஏதோ ஒன்றின் மேல் ஒருநிலைப்படுத்துவது. அது ஒளியின் மேலோ, ஒரு சப்தத்தின் மேலோ, ஒரு மந்திரத்தின் மேலோ, ஒரு ருத்ராட்சத்தின் மேலோ, ஏதோ ஒன்று மேல, உருவத்தின் மேலோ செலுத்துவது தாரணை. தியானம் என்பது நம் உடலுக்குள் இருக்கிற உயிரின் மேலே மனதை செலுத்தி கவனிக்க கூடிய நிலையைத்தான் தியானம் என்று சொல்கிறோம். சமாதி என்பது நம்ம மனதை இறைநிலையோடு, இறைவனோடு, அந்த ஆதியோடு, ஆதிக்கு சமமாக நாம் நிற்கக்கூடிய நிலை சமாதி நிலை. அப்ப யோகம் என்பது ஏதோ சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே முழுமையான ஞானத்தை அடைந்து அந்த இறை இன்பத்தை பெற்று இந்த உலக வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த யோகம். அப்ப இந்த ஒரு யோக பயிற்சியை வந்து நம்ம எல்லாருமே சிறப்பாக செய்ய இருக்கிறோம். ஆஹ் குறிப்பாக நம்ம இறை சாதனை மார்க்கத்துல வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய யோக பயிற்சிகள், இன்னும் பல மகான்களுடைய யோக பயிற்சிகளை உலக மக்கள் அனைவருக்கும் இலவசமா வழங்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம். அதுக்கு மக்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நம்ம ஜூம்ல, யூடியூப்ல வந்து பயிற்சிகளை பெற்று பயனடைந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாளைக்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம இறை சாதனை மார்க்கத்துல காலையில நாளை காலுக்கு நிகழ்ச்சி தொடங்குவோம். இது எப்பவுமே நாளைக்கு வந்து நாலு மணிக்கே நிகழ்ச்சியை தொடங்குறோம். உலக யோகா தினம் அப்படிங்கிறதுனால காலையில நாலு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும். இரவு ஒன்பது மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடக்கும். கண்டினியூவா ஒரு பதினேழு மணி நேரம் நம்ம ஜூம்ல வந்து சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது காலையில நாலு மணிக்கு பிரபஞ்ச இறை சக்தி வேள்வி அப்படின்னு ஒரு சக்தி மிக்க ஒரு வேள்வி செய்வோம். அப்புறம் நாலு முப்பதுக்கு நம்ம நன்றி உணர்வு தியானம் என்ற ஒரு தியானத்தை ஏற்றுவோம். அதை தொடர்ந்து அருட்தந்தை அவர்கள் வழங்கிய ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, பிரபஞ்ச சக்தி ஈர்ப்பு பயிற்சியை நம்ம வந்து செய்வோம். அதை தொடர்ந்து ஐந்து மணிக்கு ஒரு ஆழ்நிலை தியானம், பஞ்சபூத நவகிரக தியானம். சரிங்களா? இன்னொரு பெரும் சிறப்பு என்னன்னா, நாளைக்கு பௌர்ணமியும் கூட வெள்ளிக்கிழமையும் கூட, அது அதாவது த்ரீ இன் ஒன்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமைக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். பௌர்ணமிக்கு அதை விட ஒரு பெரிய சிறப்பு இருக்கிறது.
அது நம்ம நிலவனுடைய ஆற்றல் நம்ம உடல்ல மனதுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதே போல உலகின் அந்த ஆண்டினுடைய மிக நீண்ட நாளும் இன்னைக்கு நமக்கு இணைஞ்சு வர்றது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அப்ப அந்த அன்னைக்கு காலையில ஐந்து மணிக்கு பஞ்சபூத நவகிரக தவம் இயற்ற இருக்கிறோம். அது புதிய அன்பர்கள் எல்லாருமே நீங்க செய்யலாம். அதே போல அது முடிந்ததற்கு அப்புறம் ஆறு டு ஏழு, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஆறு டு ஏழு நம்ம எல்லாருமே என்ன பண்ண போறோம்னா, நாளைக்கு ஃபேமிலியோட நம்ம குடும்பத்தோட நம்ம எல்லாருமே வந்து உடற்பயிற்சி செய்ய போறோம். சரிங்களா? வாய்ப்பு இருந்தால் எல்லாருமே ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஒயிட் ட்ரெஸ் நாளைக்கு காலையில கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சு தியானத்துக்கு வர முடிஞ்சவங்க தியானத்துக்கு வாங்க. தியானத்துக்கு வர முடியாதவர்களாக இருந்தாலும் நீங்க ஆறு டு ஏழு யோகா தினத்துல நான் யோகா பயிற்சிக்காக ஒதுக்கி கொள்கிறேன் அப்படின்னு நீங்க ஒதுக்கிக்கோங்க. சரிங்களா? ஃபேமிலியோட நீங்க என்ன பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனா நாளைக்கு நாளைக்கு வந்து அந்த ஒயிட் ட்ரெஸ்ல நாம் எல்லாருமே வீடியோல கூட ப்ரெசென்ட் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம், ஒரு அற்புதமான பதிவா இருக்கும். இன்னும் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால காலையில ஆறு டு ஏழு நம்ம வந்து யோகா தினத்தை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். ஆஹ் எல்லாரும் ஒயிட் ட்ரெஸ்ல, முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் ட்ரெஸ்ல, இல்லாட்டி லைட் கலர் ட்ரெஸ்ல நம்ம ஃபேமிலியோட நம்ம வந்து வீடியோல பயிற்சி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். வீடியோ இல்லாட்டி நீங்க நார்மலாகவும் பண்ணிக்கலாம். ஆனா நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதே போல அந்த ஏழு மணிக்கு நம்ம ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் யோகா பயிற்சி எல்லாரும் இணைந்து பண்றோம். ஏழு மணிக்கு மேல ஒரு சிறிய சிந்தனை உரை, வாழ்த்துறை, நம்முடைய ஆசிரியர்களுடைய ஒரு வாழ்த்துறை ஏழுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்கும். ஏழு முப்பதுக்கு மேல நம்ம இந்த உலகத்தை, நம்முடைய நோக்கம் என்ன, உலக அமைதியா இருக்கணும், சுபிக்ஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அதற்காக உலக நல வேள்வி சொல்லுவோம். ஒன்பது மணிக்கு ஒரு தியானம் நடைபெறும். சரிங்களா? அதற்கப்புறம் ஒரு சிந்தனை உரை இருக்கும். அதுக்கப்புறம் மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு தியானம் நடைபெறும். அதுக்கப்புறம் ஒரு சிந்தனை உரை இருக்கும். அதுக்கப்புறம் உலக நல வேள்வி சொல்லுவாங்க. அப்புறம் மூன்று மணிக்கு ஒரு தியானம் இருக்கும். அப்புறம் உலக நல வேள்வி இருக்கும். இதுக்கான ஷெட்யூல் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறோம். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு டக்குன்னு மனசில் வரலைனாலும், ஐந்து வேளை தியானம், எப்படி இஸ்லாத்தில் ஐந்து வேளை தொழுகி இருக்கோ அப்படி இறை சாதனை மார்க்கத்தில் ஐந்து வேளை தியானம் வந்து நம்ம சிறப்பாக பண்ண இருக்கிறோம். மூணு மணிக்கு தியானம் இருக்கும். நாலு டு அஞ்சு இந்த ஒரு மணி நேரம் கவனிங்க. நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரை புதிதாக யோக பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கிறோம். சரியாங்களா? ஒரு ஐந்து பயிற்சிகளை வந்து உங்களுக்கு யோக பயிற்சிகளை அந்த நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் புதிய யோக பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறோம். இதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் அந்த டைம்ல யார் வேணா வந்து புதிய நபர்கள் கலந்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஐந்து ப்ராக்டிஸ் வந்து அற்புதமான பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். அதற்கப்புறம் ஐந்து மணிக்கு மேலே எப்பொழுதும் போல நம்முடைய மாலை நேர சிறப்பு சொற்பொழிவு, குறிப்பாக யோகா தினத்துக்கான ஒரு சிறப்பு சொற்பொழிவு சிறப்பு ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. அப்புறம் ஒன்பது மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அதனால நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்களாம் நிச்சயமா அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். ஆறு டு ஏழு நம்ம எல்லாருமே ஒயிட் ட்ரெஸ்ல குளிச்சுட்டு பக்காவா வீடியோல நம்ம வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு அண்டு யோகா பண்றதுக்கு தயாராகி கொள்வோம். எல்லாரும் இணைந்து நம்ம பண்ணுவோம். ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் ஒரு மணி நேரம் நம்ம ஃப்ரீ யோகா கிளாஸ் வந்து ஆன்லைன்ல, ஜூம்ல அண்டு இறை சாதனை மார்க்கம் யூடியூப் சேனல்ல லைவ்லையும் நம்ம கொடுத்துருவோம். இந்த ஹோல் ப்ரோக்ராம் நம்ம யூடியூப் சேனல் லைவ்ல வந்து பதினேழு மணி நேரம் கண்டினியூவா ஓடிட்டே இருக்கும். காலையில நாலுல இருந்து இரவு ஒன்பது வரைக்கும். நீங்க எப்போவெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்போவெல்லாம் கலந்துக்கோங்க. நிறைய தியானங்கள், நிறைய சொற்பொழிவுகள் எல்லாமே சிறப்பாக நடக்க இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கணும். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் உங்க அனைவருக்கும் உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள். இந்த யோகா தினம் நம்ம அனைவரையும் ஒரு யோகமான ஒரு மனிதனாக, அதிர்ஷ்டசாலியாக, சக்திசாலியாக, ஆரோக்கியசாலியாக, சரிதானுங்களா, உயர்ந்த ஒரு தன்மைக்கு நம்ம அழைத்து செல்லணும். அதற்கான துவக்கம் மிக அற்புதமாக அமையட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி, ஆஹ் குறிப்பாக இந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்ப்பீங்க, மகிழ்ச்சி. இந்த வீடியோ எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, சரிங்களா, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லா மக்களுக்கும் இது பயன்படட்டும். நம்ம ஜூம் ஐடி பார்த்தீங்கன்னா double nine triple four one double nine zero nine. இது வந்து ஜூம் ஐடி தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி தொண்ணூத்தொம்பது சைபர் ஒன்பது அப்படிங்கிறது Zoom I D. Password one. Zoom I D password one. YouTube இறை சாதனை மார்க்கம் அப்படின்னு தமிழ்ல இங்கிலீஷ்ல எதில் போட்டாலும் யூடியூப் வரும். அதில் லைவ் போனீங்கன்னா நீங்கள் ப்ரோக்ராம் பார்க்கலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.